அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. நம்ம இப்போ இருக்கிற இடம் ஜபல் நூர், ஒளி பொருந்திய மலை, நூர் பொருந்திய மலைன்னு சொல்லுவாங்க. இந்த மலையில தான் குர்ஆனுடைய முழு உலகத்துக்கும் குர்ஆன் அருளப்பட்டது. குர்ஆனுடைய முதல் வசனம் இறங்கிய இந்த மலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் வஹி இறந்தது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம்ங்கிற முதல் வசனம் இறங்கிய மலைதான் ஜபல் நூர். இங்கே தான் ஒரு பெரிய ஒரு குகை உள்ளே இருக்கிறது, கார் சவுர்னு சொல்லுவாங்க. அந்த குகைக்குள்ளே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. தியானம் இருந்து கொண்டே இருந்தாங்க. என்னன்னு தெரியல, எதனாலன்னு தெரியல, ரொம்ப சோர்வாக இருப்பாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறுக அணைத்து கட்டிப்பிடிப்பார்கள், வேகமாக கட்டிப்பிடிப்பாங்க. கட்டிப்பிடிச்சிட்டு இக்ரா யா ரசூலல்லாம்பாங்க. எனக்கு அனபி காரின், எனக்கு ஓத தெரியாதுன்னு சொல்லுவாங்க. திரும்ப மறுபடியும் இருக்க அணைத்து கட்டிப்பிடிப்பார்கள். மறுபடியும் எனக்கு ஓத தெரியாது, நான் படிப்பறிவு இல்லாதவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. இல்லை என்று சொல்லி மூணாவது முறை இருக்க அணைக்கு கட்டிப்பிடித்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஓதுவாங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக்குங்கிற சூரா முதல் முதலாக குர்ஆன் முழு உலகத்துக்கு இறக்கப்பட்ட முதல் வசனம் இந்த குகையில் தான், இந்த மலையில தான் என்பது நமக்கு தெரிந்தது. இது படபடத்து போய் வேகமாக வந்து வந்து தன்னுடைய மனைவி இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, என்னை வந்து போர்த்துங்கள் போர்த்துங்கள், எனக்கு கடுமையான குளிர் அடிக்குது, போர்த்துங்கள், எனக்கு என்ன ஆனிச்சுன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க தன்னுடைய மனைவி சொல்லுவாங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலை, எதுவுமே உங்களுக்கு ஆகலை, அல்லாஹ்வுடைய வஹி வந்திருக்குது, நீங்கள் பயப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை எதுவுமே எந்த தொந்தரவும் செய்ய மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான்னு சொல்லி இறக்கப்பட்ட மலையினுடைய அடிவாரத்திலும் மலையினுடைய பகுதியில் தான் நம்ம கால் பதித்திருக்கிறோம். இந்த பகுதியில் தான், இந்த இடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏறினார்கள், போய் இந்த மலையில் போய் இருந்தார்கள் என்ற செய்தியை நம்மால் மறக்க முடியாது சகோதரர்களே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நல்ல விஷயங்களை பார்த்து பயன்பெறுவதற்காக நாம் வருவோம். மேலும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இது மாதிரியான அடையாளங்கள் இருக்கிறது. இந்த அடையாளங்களை பார்த்தா தான் உம்ரா கூடுமானா அப்படிலாம் கிடையாது. உம்ரா என்பது தனி. உம்ராவில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் ஃபர்லு சுன்னத்து போன்று நாம் நினைக்கிறோம். அது தவறு, அப்படி அல்ல. இதுவும் ஒரு பார்ட்டு. இதை பார்த்தா நன்மையா? அப்படி எதுவும் இல்லை. தெரிந்து கொள்வது, படிப்பினை பெறுவது, ஒரு விஷயத்தையும் படிப்பினை பெற்றுக்கொள்வது, இதுதான் நம்முடைய விஷயமாக நாம் கருதி கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த மலை கிட்டத்தட்ட மக்காவிற்கும் இந்த மலைக்கும் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர். அந்த மலையினுடைய உச்சியில் ஏறி அந்த குகையிலிருந்து பார்த்தா காபத்துல்லா தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாக்கு நேராக இருந்து தான் தியானம் செய்து கொண்டிருந்தார்கள், சுஜூத் செய்து கொண்டிருந்தார்கள், வணங்கி கொண்டிருந்தார்கள், திக்ர் செய்து கொண்டிருந்தார்கள் என்று பல்வேறான ஹதீஸ்கள் ரிவாயத்துக்கள் வருகிறது. மேலும் இது சம்பந்தமான விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் பிற வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ்.